போடுங்க ஓட்டை, அதுக்கு முன்னாடி கேளுங்க எங்க பாட்டை. வந்துட்டானுங்க ஓட்டை கேட்டுனி, எல்லாருமே திரும்பி போங்கடா வழிய பார்த்துனி. ஆ வந்துட்டானுங்க ஓட்டை கேட்டுனி, வராதீங்க திரும்பி போங்க வழிய பார்த்துனி. ஆ ஓட்டு வேணுமா, அச்சு ஓட விடணுமா? ஆ ஓட்டு வேணுமா, உங்களை ஓட விடணுமா? ஆ வந்துட்டானுங்க ஓட்ட கேட்டுனி, வராதீங்க அப்படியே போங்க வழிய பார்த்துனி. நீங்க வருவீங்களா ஓட்ட கேட்டுனி, உஷாராயிட்டோம் ஓடிடுங்க உங்க வழிய பார்த்துனி. புதுசா போட போற நான் தான் ஓட்ட, ஐயோ நான் தான் ஓட்ட. புதுசா போட போற நான் தான் ஓட்ட, மச்சான் நான் தான் ஓட்ட. எந்த சின்னத்துக்கையும் தேடி போய் போட மாட்டேன், மணினா போட மாட்டேன். நம்மள ஒருத்தன் வந்து ஆளணுண்டா நாட்டை, அப்பதான் சந்தோஷமா போடணும் நம்ம ஓட்ட. இனிமே வாங்க மாட்டோம் காந்தி சிரிச்ச நோட்டை, உங்களுக்கு உரைக்கணும்னு நாங்க பாடுறோம் பாட்டை.
ஐயோ வாசனை.
அஞ்சு வருஷமாக என்ன பண்ணீங்க ஆட்சியில, நாங்க ஜல்லிக்கட்டுக்கு போராட்டம் பண்ணோம் பீச்சில். அஞ்சு வருஷமாக என்னத்த பண்ணீங்க ஆட்சியில, நாங்க ஜல்லிக்கட்டுக்கு போராட்டம் பண்ணோம் பீச்சில். வந்துட்டானுங்க ஓட்ட கேட்டுன்னு, வராதீங்க அப்படியே போங்க வழிய பார்த்துன்னு. அந்த ஜாவடே என்னத்தான் செஞ்சிட்டீங்க எங்களுக்கு, நீங்க எங்களுக்கு பெருசா என்ன செஞ்சீங்க எங்களுக்கு, நீங்க தான் எங்களுக்கு. அட ஆயிரம் ரூபாவை குத்துட்டானுங்கடா பொங்கலுக்கு, நந்த பொங்கலுக்கு.
ஐயோ பொங்கல்.
கைய காலை பிடிச்சி ஓட்ட நல்லா கேட்பாங்க, ஜெயிச்ச பிறகு திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. நாங்க எங்க போய் சொல்லுவோம் எங்க குறைய, நீங்கெல்லாம் பண்ண வேண்டியது இருக்குது இன்னும் நிறைய. உங்களை நம்பி நாங்க போட்டோம் ஓட்டையா, நீங்க கூட்டணி வச்சு வித்துட போறீங்க நாட்டையா. நாங்க உங்களை நம்பி போட்டோம் பாரு ஓட்டையா, நீங்க கூட்டணி வச்சு வித்துட போறீங்க நாட்டையா.
ஐயோ
வந்துட்டானுங்க ஓட்ட கேட்டுன்னு, வராதீங்க அப்படியே போங்க வழிய பார்த்துன்னு. இத உங்கள் அன்பான வேட்பாளர் எங்கள் அண்ணன் சொடுக்கு முத்து உங்களை நாடி வந்து கொண்டிருக்கிறார். உங்கள் பொன்னான வாக்குகளை நீங்கள் தவறாம அவருக்கே போடுங்க. அப்பதான் இன்னும் நாங்க உங்களை ஏமாத்தி நல்லா இதுக்கு முன்னாடி ஏமாத்தினவங்களை விட அதிகமாக ஏமாத்தி அதை உங்களுக்கே நாங்கள் கொடுத்துருவோம். தவறாம போட்டுடுங்க உங்க ஓட்ட, தவறாம போட்டுடணும் நம்ம ஓட்ட. ஒரு நல்லவன் கிட்ட கொடுக்கணும்ப்பா நம்ம நாட்டை, நம்ம தமிழ்நாட்டை. நம்மெல்லாம் மனசு வச்சா உட்காருவாங்க கோட்டில, வெள்ளை சட்டையை போட்டுன்னு சுத்தி இருப்பாங்க டியூட்டில, மஜாவா பேசுவாங்க பெசுக்காரங்க பேட்டியில, வந்தே பார்க்க மாட்டாங்க அவங்க ஜெயிச்ச தொகுதியில. அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை தான் எலெக்ஷனு, எவன் நல்லவ பார்த்து கரெக்டா நீங்க சூஸ் பண்ணி. அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை தான் எலெக்ஷனு. எவன் நல்லவன் பார்த்து கரெக்டா நீங்க சூஸ் பண்ணி. வந்துட்டானுங்க ஓட்ட கேட்டு நீ வராதீங்க அப்படியே போங்க வழிய பார்த்து நீ. வந்துட்டானுங்க ஓட்ட கேட்டு நீ வராதீங்க அப்படியே போங்க வழிய பார்த்து நீ. நீங்கள் எங்களை ஆட்சிக்கு வர வைத்தால் நாங்கள் குடிநீரை கடல் நீரை குடிநீராக மாற்றுவோம். பின்பு குடிநீரை மதுநீராக மாற்றி உங்களை சாவடித்து நாங்கள் சந்தோஷமாக ஆட்சி செய்வோம் என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.